குருவே சரணம் சரணம்.
வணக்கம் ஸ்ரீ ஆனந்தம் பொங்கட்டும். வணக்கம் குருவே நமக. ஸ்ரீ, என் மனசை வெகு சந்தேகங்கள் ஓடிக்கிட்டே இருக்குது. எனக்கு நினைவு தெரிஞ்ச நாளில் இருந்து ஸ்லோகங்கள் எல்லாமே சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன். எனக்கு நிறைய விஷயங்கள் எல்லாமே கனவுல தெரியும். ஆனால் நிஜத்தில் பார்த்த மாதிரி இருக்கும் எல்லா விஷயங்களுமே. ஏதாவது ஒரு தெய்வம், எந்த தெய்வமாக இருந்தாலும் பார்த்த மாதிரி இருக்கும். உடல் வந்து விஸ்வரூபம் எடுக்கும். இதெல்லாம் கனவுல தான் எனக்கு நடக்கும். இது போலே நான் பார்த்து பழகி வந்திருக்கிறேன் யோகத்தில். சமீபத்தில் குறிப்பிட்ட நான் இதுக்கு பிறகு அப்பா ஒரு குருவாக இருந்தார். அதுக்கு பிறகு இன்னொருத்தர் ஒரு குருவாக இருந்தார். அதுக்கப்புறம் இன்னொரு மிகப்பெரிய ஒரு ராமதேவரோட, அதாவது இடைக்காடர் கூட இருந்தவர் திருவண்ணாமலையில், அவர்கிட்ட ஒருத்தர் இருந்தவர் கூட நான் இருந்திருக்கேன். இதுபோல் பல பேரோட இருந்து இருந்து வந்திருக்கேன். ஆனால் இந்த இடைக்காடரோடு இருந்தவருங்க அவரோட கற்றுக்கும் பொழுது என்னை வந்து அவர் என் கண் எதிர்க்கே என்னை கட்டினார், கட்டி தான் வச்சிருந்தார். எனக்கு சில விஷயங்கள் அப்போவே ரொம்ப அடிபட்டு வரைஞ்சிட்டு தான் இருப்பேன் உடம்பு. நிறைய விஷயங்கள் வந்து இது போல எனக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் உடலில் வந்து உணர்வுகள் மட்டும் தெரியும். அது ஏதோ வர மாதிரி எல்லாமே தெரியும். ஆனால் என்ன வருது ஏது வருது எனக்கு தெரியாது. என் நெற்றியை கூட வச்சு அழுத்தி கையால் விரலால் வச்சு அழுத்தி என்னை லாக் பண்ணாங்க. எனக்கு தெரிஞ்சே செஞ்சாங்க அதெல்லாம். அவங்க கூட இருந்தாருன்னு ஒரு நம்பிக்கை, குருன்போது ஒரு பேரில் உள்ள நம்பிக்கையில் நான் நம்பிக்கையாகவே இருந்தேன் அப்போலாம். இருப்பினும் அது குறிப்பிட்ட நாளுக்குள்ளே அது சரியாயிடும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் இருந்தேன். இல்லை, இப்போ அவர் இறந்துட்டார் அவர். அதுக்கப்புறம் ஒரு இடத்துல வந்தேன், எல்லாருமே வந்து பவரை உறிஞ்சிறாங்க அப்படின்ற மாதிரி ஒருத்தர் எனக்கு சொன்னார். உங்ககிட்ட இருந்துச்ச பவரெல்லாம் அவங்களாம் உறிஞ்சிக்கிட்டாங்க, உங்களுக்கு தெரியாமல் அவங்க எடுத்துகிட்டு ஒரு வேலை செய்கிறாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு சொல்லியிருந்தாங்க. சரி, அது ஏதாவது நம்மளுடைய இது நம்மக்கிட்ட தான் இருக்கும், நம்மக்கிட்ட இருந்து யாரும் பிரிஞ்சு எடுத்துகிட்டு போக முடியாதுன்னு ஒரு நம்பிக்கையிலே இருந்தேன். அதை நல்லா எப்படி தெரிஞ்சுக்கலான்ட்டு தான் ரொம்ப நாள் சேர்ந்தேன். உடல் ரொம்ப நலம் கெட்டு அதுலேருந்து தேறி வந்து தான் சமீபத்தில் இப்போது சகோதரி மூலியமாக நான் தங்களிடம் வந்திருந்தேன் ஐயா.
அப்போது அந்த உடற்பயிற்சி அன்னைக்கு எனக்கு அந்த உடல் ஆதாரங்கள் நிலையில், ஏழுமுறை நிலையில், சகசராரம் இந்த இதெல்லாம் நல்லா தெளிவாக தெரியுது. அங்கே ஒரு உணர்வு தெரியுது எனக்கு, நல்லா தெளிவாகவே தெரியுது. ஆனால் என்ன ஏதுன்னு என்னால் தெளிவாக பண்ண முடியல. என்னால் அந்தளவுக்கு பழைய மாதிரினா நல்லா பயங்கரமாக ஒர்க் அவுட், எக்ஸசைஸ் எல்லாமே இருந்துச்சு. எனக்கு ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு மேலே என்னால் எதுவுமே செய்ய முடியல. அந்த மாதிரி நிலைக்கு நான் ஆளாகினேன். உடல் எப்படி ஊதிச்சுன்னு தெரியாது. அந்த மாதிரி நான் உணவு கூட குறைவாக தான் அப்போல்லாம் உண்டுட்டு இருந்தேன். இருந்தாலும் அந்த மாதிரி ஆச்சு எனக்கு. எல்லா நிலைகளும் வரும்போது இது என் கர்மாவா இல்லை என்னை உண்மையிலே யாராவது தடை பண்ணி தான் இருக்கா, எப்படி என்ன என்ன நான் உணர்ந்தால் தான் மற்றது எதாக இருந்தாலும் உணர முடியும். என்ன நான் உணரும் போது மற்றது பக்கத்தில் இருக்குதுனாலும் என்னால் உணர முடியலை. இப்படி பவரை உறிஞ்சிற தன்மை யாராவது செய்ய முடியுமா? இது உண்மைதானா? ஏன்னா அந்த நிலையில் எனக்கு தெரியல, ஒன்றும் அந்த அளவுக்கு தெரியல. சில விஷயங்களெல்லாம் நான் கண்ணை மூடிட்டு இருக்கும்போது நான் பார்த்துருக்கேன். ஒரு மிகப்பெரிய முனிவர் செகண்டில் ஒரு 3-4 செகண்டு தான் என் கண் முன் தோன்றிலாம் மறைஞ்சிருக்கிறாங்க. நான் நம்புகிறேன், அதெல்லாமே நம்புகிறேன். நம்பினாலும் கூட எனக்கு இப்படி ஒரு சூழ்நிலைகளெல்லாம் நான் அனுபவிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறேன். இது என் கர்மா தானா இல்லை இந்த கர்மாவை நான் ஒழிச்சிட்டேனான்னு எனக்கு தெளிவாகவே தெரியல. எனக்கு சில சந்தேகங்கள். எனக்கு இப்போ சமீபத்துலலாம் yoga உட்கார்ந்தாலும் இடுப்புலாம் குடையுது, உட்கார முடியல. பட் உட்காரணும்னு நினச்சா கூட உட்கார முடியல, உடம்பு அப்படி கீழே தள்ளுது என்ன. இது எதனாலன்னு எனக்கு தெரியல. அதனால தான் தங்களிடம் இது கேள்வியாக கேட்குறேன் ஐயா. இதுக்கு எனக்கு என்ன தீர்வுன்னு தெரியல. அதே மாதிரி தொழில் எது தெரிஞ்சிருந்தாலும் என்னால் எந்த வேலையும் செய்ய முடியல, போக முடியல, போக விடலை, ஏதோ ஒன்று தடுக்குது. போனால் அங்கே அந்த வேலை வீணாகுது. நான் இதுக்கு அதுக்கு முன்னாடியெல்லாம் 2000க்கு முன்னாடிலாம் எந்த வேலை செஞ்சாலும் அது சக்ஸஸாக முடிச்சிருவேன். 2000க்கு பிறகு, 2003க்கு பிறகு என்னால் எந்த வேலையுமே சக்ஸஸாக முடிக்க முடியல. அப்படி சக்ஸஸாக முடிச்சேன்னா அதுக்கு ஈடாக ஏதாவது ஒன்று இழக்கிறேன். தெளிவாக நான் பார்க்குறேன் அதை நான். ஆனால் என்னால் இது மாதிரி உணர முடியுதே தவிர சில பேர் இப்படி பார்த்து தான் சொல்கிறாங்க, உங்களுக்கு அங்கே போனீங்க இந்த நேரத்தில் இதெல்லாம் நடந்துச்சுன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் எனக்கு எப்படின்னு தெரியல எனக்கு. ஆனால் உடம்பு வந்து எகிறு அந்த மனம் வேறு எங்கேயும் எனக்கு வெளியே போக மாட்டேது, அதுலேயே தான் சுற்றுது. அது எப்படி நான் வெளியே வர்றதுன்னு, அது எப்படி நான் தெளிவாக தெரிஞ்சு வெளியே வர்றதுன்னு எனக்கு முழுசாக தெரியலைங்க ஐயா.
என் நிலையை வந்து என்ன நான் உணர்ந்தால் தான் பிற விஷயங்களை என்னால் தெளிவாக செய்ய முடியும். அது எப்படி நான் தெரிஞ்சிக்கணும்? இந்த பயிற்சி போதுமா, இல்லை வேறு ஏதாவது நான் செய்யணுமா? இதுபோல் என்னை எதிர்க்கே கட்டினாங்களே, அந்த கட்டுகள் இருக்கிறதுனால தான் எனக்கு உடம்பு நிலைகள்லாம் இப்படி இருக்கா? நான் இன்னும் என்ன தெரிஞ்சுக்கிறதுன்னு எனக்கு தெரியலைங்க ஐயா. அதனால தான் அதாவது ஒரு பெரிய வயசான மெச்சூரிட்டி இல்லை, சின்ன குழந்த மாதிரியே இருக்குது மனசு எல்லா நேரத்துலையுமே. அதுக்கு என்னன்னு கொஞ்சம் கொஞ்சம் வழியாக சொல்லுங்கள்.
வணக்கம் ஐயா, பாண்டிச்சேரியிலேருந்து அன்பரசன். நீங்கள் satori அட்டன் பண்ணிட்டு போனீங்கன்னு நினைக்கிறேன். போன மாதம் ஒரு சில கேள்விகள் கேட்டிருக்கீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எது எடுத்தாலும் சந்தேகம் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஸோ செல்ஃப் கான்ஃபிடென்ட், மனோதிடமும் உடல் திடம் எப்போ குறையுதோ அப்போ சந்தேகம் வந்துடும். நம்பிக்கை எப்போ குறையுதோ அப்போ சந்தேகம் வந்துடும். சந்தேகம் வந்துன்னா அநாகத சக்கரம் அடிபட்டு போயிடும். ஸோ பல காலமாக நான் ஸ்லோகம் சொல்லிட்டு வரேன்னு சொல்கிறீங்க. மந்திரத்தால் மாங்காய் காய்க்காதுங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஸ்லோகம் மட்டுமே சோறு போடாது. ஒரு சில தொழில் ரீதியாக செய்கிறவனுக்கு என்ன ஸ்லோகம் சோறு போடலாம். அதனால் மந்திரத்தால் மாங்காய் காய்க்காது. ஒரு செங்கலை வச்சுட்டு வீடு கட்ட முடியாது. வீடு கட்ட தேவையான ஒரு செங்கல் மாதிரி தான் ஸ்லோகம். அடுத்ததாக கனவு. நிறைய கனவு காங்குறேன். கனவுலலாம் தெய்வங்களை, எந்த தெய்வங்களை பார்த்தாலும் அப்படி பார்த்த மாதிரியே இருக்குது, அப்படியே விஸ்வரூபம் எடுக்குது கடவுள் அப்படிலாம் சொல்கிறீங்க. இது எல்லாமே பயத்தினுடைய விளைவு. தெய்வம் அப்படின்லாம் ஒன்று கிடையவே கிடையாது. உங்களோட பெருசெல்லாம் ஒன்றுமே கிடையாது. விஸ்வரூபம் இது எல்லாமே கண்ணை திறந்து ஏதாவது உங்க கண்ணு முன்னாடி நடந்தால் கூட பரவாயில்ல. கண்ணை மூடி இருக்கலாம் நடக்குதுங்கிறீங்க, கனவு காங்கும் போது நடக்குதுங்க. கனவுங்கிறது என்ன? நம்ம நிறைவேறாத நம்முடைய ஆசைகள் சமாச்சாரங்கள்லாம் கனவுல வந்து நிறைவேற்றும். அவ்வளோதான். ஆழ்மனம் வந்து கனவுல கொஞ்சம் நிறைவேற்றிக்கும். அதனால் நீங்களாவே ஒரு தெய்வத்தை உருவாக்கிக்கிறது, அந்த தெய்வத்தை வந்து விஸ்வரூபம் எடுக்கிற மாதிரி ஏதாவது ஒன்று பார்த்தாக்க அங்கே அந்த தெய்வத்தை வந்து நீங்கள் ஏற்கனவே பார்த்த மாதிரி இருக்கிறது, இது எல்லாமே வந்து மனமயக்கம்தான். மனபலம் குறைவால் நடக்கக்கூடிய சமாச்சாரம். ஒரு சில ஆன்மீக பயிற்சிகளை தவறாக பயிற்சி பண்ணோம்னா இந்த மாதிரி ஆகிடும். அடுத்து ஒன்று சொல்லியிருக்கீங்க, இடைக்காடருக்கு கூட சீடராக இருந்த ஒருத்தரை நான் குருவாக வச்சுருந்தேன். அவர் எனக்கு நிறைய இந்த மாதிரி கண்ணை மூடி காட்சி கொடுத்தாரு, நிறைய விஷயங்களை செஞ்சார் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இடைக்காடர் அப்படிங்கிறவர் வந்து 10 to 15ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர். அவர் நூற்றாண்டு கூட சரியாக கண்டுபிடிக்கல, 10 to 15 வாழ்ந்தாருன்னு ஆராய்ச்சி சொல்லுது. ஸோ இப்போ நடக்கிறது 21ஆம் நூற்றாண்டு, கிட்டத்தட்ட இடையில 6 நூற்றாண்டு ஆயிடுச்சு. அப்போ வந்து அவரோட சீடர் வந்து இன்னும் அவரே அவ்வளோ நாள் உயிர் வாழ்ந்தாருங்கிறது ஒரு இருக்குது. அவரோட சீடர் வந்து இன்னும் உயிர் வாழ்ந்தார், 6 நூற்றாண்டுக்கு அப்புறமும் உயிர் வாழ்ந்து உங்களை வந்து சீடனை ஏற்றுக்கிட்டாருங்கிறதுலேயே அங்கேயே அதை தப்பு இருக்குது.
நிறைய ஆன்மீகத்தில் வந்து போலி குருமார்கள் இருக்காங்க. நம்ம தான் அதை வந்து அலசி ஆராய்ஞ்சு நமக்கு தகுந்த ஆளை கண்டுபிடிச்சி பண்ணணும். நம்ம மனம் வீக்காக இருந்ததுன்னா ஈஸியாக நம்ம மாட்டிக்குவோம். அது ஒன்று இருக்குது. அப்போ நம்பிக்கை அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லைனாலே எல்லாம் முடிஞ்சது. நம்ம மேலே நம்பிக்கை முதல்ல வேணும். நீங்கள் உங்களை நம்பணும். அதை விட்டுட்டு அடுத்தவங்களை நம்பிக்கிட்டு இருக்கிறதுனாலையோ, ஒரு கடவுளை நம்பிக்கிட்டு இருக்கிறனாலையோ, ஒரு தெய்வத்தை நம்பிக்கிட்டு இருக்கிறனாலையோ, ஒரு ஸ்லோகத்தை நம்பிக்கிட்டு இருக்கிறனாலையோ உங்களுக்கு ஒன்றும் ஆக போகிறதில்ல. உள்ளே இருக்க ஒரு பயம்தான் நம்ம மேலே ஒரு நம்பிக்கை இல்லாமல் வெளியில் எதையும் ஒன்று நம்புறதுக்கு காரணம் வந்து உள்ளே இருக்க பயமும் சந்தேகமும் தான். சிலர் இருந்து என்ன தெளிவாக தெரியும்னா, பயமும் சந்தேகமும் அளவுக்கு அதிகமாக உங்கள் உடம்புல இருக்குது. அது வந்து உங்களோட சுவாதிஷ்டான சக்கரத்தையும் உங்களோட அநாகத சக்கரத்தையும் லாக் பண்ணிடும். அப்படிங்கும்போது ஏதோ கிடைக்காத மாதிரி, ஏதோ நிறைவேறாத மாதிரி ஒரு ஏக்கத்தோடு தான் நம்ம வாழ்க்கை முறை இருக்கும். அப்புறம் வந்து நாம் சந்திக்கிற ஆட்கள்லாம் நம்மளோட சக்தியை உறிஞ்சிடுறாங்களா, இல்லை யாராவது எனக்கு வந்து கட்டு போட்டிருக்கிறாங்களா, கட்டுறதுனால தான் இப்படியா அப்படிங்கிற மாதிரி நிச்சயமாக அதை உரிவாங்க. உரிய முடியாமல் இல்லை, கொஞ்சம் வித்த தெரிஞ்சவனாக இருந்தாங்கன்னா நம்ம சக்தி எடுத்துக்குவாங்க. அது நம்ம அதுக்காக தான் சரியான ஆளை பார்த்து நம்ம குருவாக ஏற்றுக்கணும் அப்படிங்கிற. நமக்கு சக்தி கொடுக்குற ஆளோட தான் நம்ம சேரணும் ஒழிய நம்மகிட்ட இருக்க சக்தி எடுக்கிற ஆளோட வந்து சேரக்கூடாது. அவனே பிச்சைக்காரன், 10 பேர்த்திட்ட ஆளுக்கு 10 10 ரூபா பிடுங்கி அவன் 100 ரூபா சேர்த்திக்குவான். எடுக்க எடுக்க குறையா அச்சய பாத்திரம் வச்சுருக்கானா அவனை தான் நம்ம போய் குருவாக ஏற்றுக்கணும். அப்போ தான் அளவுக்கு அதிகமான எனர்ஜி இருக்கும், அவன் நமக்கு தருவான். பிச்சைக்காரன் போய் நம்ம குருவாக ஏற்றுக்கிட்டோம்னா அவன் நம்மகிட்ட இருக்க சக்தியெலாம் உறிஞ்சிக்கிட்டு தான் விடுவான். ஸோ சக்தியை உறிஞ்சிக்கிறதெல்லாம் நடக்கக்கூடிய சமாச்சாரம் தான். அந்த மாதிரி சக்தி இழப்பு உங்களுக்கு ஏற்பட்டிருக்குது. நிறைய கட்டுக்களும் உங்களுக்கு பண்ணியிருக்கிறாங்க. அது வந்து வீக் மைண்ட் இருக்கவங்களும் ஈஸியாக அந்த மாதிரி பண்ணிவிடுவாங்க. ஸோ நம்ம வீக் மைண்டாக இருந்தது நம்ம தவறு. நம்ம செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் நம்ம இன்க்ரீஸ் பண்ணாதனால நம்ம உள்ள இருந்த பயத்தினாலையும் சந்தேகத்தினாலையும் யாரோ ஒருத்தர்கிட்ட போய் ஏதோ ஒன்று ஆன்மீகம் நினச்சி சேர்ந்தோம். அவங்க நம்ம ஏதோ ஒரு சமாச்சாரம் பண்ணாங்க. அதனுடைய பாதிப்பு நம்ம உடல் ரீதியாக மன ரீதியாக இருக்குது இப்போ. அதனால் கண்ணை மூடி இருந்தால் தரிசனம் கிடைக்குது, முனிவர் தோன்றாரு. ஏன் அந்த முனிவர் கண்ணை திறந்து இருக்கல தோண மாட்டேங்கிறாரு? கண்ணை திறந்து உட்காந்துருக்கும்போது அந்த முனிவர் முன்னால் வர வேண்டியதான். அதை என்ன கண்ணை மூடி இருக்கும்போது கண்ணுக்குள்ளே எதுக்கு வர்றாரு அவர்? அதெல்லாம் மனமயக்கம், மனம் உருவாக்குறது. மனம் வந்து நம்ம ஆன்மீகத்தில் பெரிய சக்தி மிக்கவனாகவும் உனக்கு வந்து முனிவர் காட்சி அளிப்பார், கடவுள் தரிசனம் கிடைக்கும், தெய்வம் வந்து உனக்கு விசுருவோம் அப்படிலாம் மனசே உருவாக்கிக்கிறது. அது உண்மை கிடையாது. ஏன்னா நம்ம வாழ்கிறது கண்ணுக்கு தெரிஞ்சிருக்க ஸ்தூலமே மாயாங்கும் போது கண்ணை மூடிட்டு நமக்கு வரதெல்லாம் மனமயக்கம். அதில் மாட்டிக்கிட்டால் முடிஞ்சு போச்சு, நம்ம எந்திரிச்சு வர முடியாது. இன்னும் மனம் வீக் ஆகிடும், இன்னும் சக்தி குறைபாடாயிருவோம் நம்ம. அதனால் நான் கர்மாவை ஒழித்து விட்டேன், கர்மாவை ஒழித்து விட்டேனான்னு கேட்டிருக்கிறீங்க. கர்மாவை ஒழிச்சிட்டா உங்களுக்கு இங்கே என்ன வேலை? கர்மா ஒழிச்சு இந்த கேள்வி வந்திருக்காது உங்களுக்கு இல்லையா? இவ்வளோ சந்தேகம், இவ்வளோ கேள்வி, இவ்வளோ நம்பிக்கையின்மை, இவ்வளோ பாருங்கள், இவ்வளோ ஒரு பயம், இதெல்லாம் இருக்குது உங்களுக்குள்ள. அப்படி இருக்கும்போது எப்படி நீங்கள் கர்மையை ஒழிச்சிருப்பீங்க? கர்மா ஒழிச்சு அதெல்லாம் எதுக்கு வருது? இதெல்லாம் அந்த அதாவது ஆன்மீகத்தை பற்றி சரியாக புரிஞ்சிக்காமல் தவறான ஆன்மீக விஷயங்களை உள்ள தூக்கி போட்டுக்கிட்டு அதை உலட்டிக்கிட்டு வரனுடைய விளைவு. நான் வந்து இதை ஒழிச்சிட்டேன், கர்மா ஒழிச்சிட்டேன், நான் ஞானம் அடைஞ்சிட்டேன் அப்படின்னு தன்னைத்தானே ஏமாற்றிக்கிறது.
ஞானம் அப்படிங்கிறது ஒரு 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 புள்ளியில் நடக்கிற சமாச்சாரம் கிடையாது. அது தொடர்ச்சி. இந்த டோரை திறந்துட்டு அந்த டோரில் போகிறது, அதுக்கு எண்டுலாம் ஒன்று கிடையவே கிடையாது. அது மாதிரி கர்மா ஒழித்து விட்டேனா அப்படிங்கிறீங்க. கர்மா ஒழிச்சிருந்தா இந்த கேள்வி வந்திருக்காது உங்களுக்கு, நேரம் தெளிவடைஞ்சிருப்பீங்களே. அப்புறம் யோகாலாம் செஞ்சால் உட்கார முடியல, என்னால் கீழே தள்ளுது, எல்லோரும் எனக்கு கட்டு போட்டிருக்காங்க, கட்டை எப்படி அவுக்கிறது அப்படின்லாம் கேட்டிருக்கீங்க. இது எல்லாமே மனமயக்கம் தாங்கய்யா. உங்களுக்கு வந்து மனோதிடம் இன்க்ரீஸ் ஆகணும். தொழில் எதுவுமே செய்ய முடியல, எல்லாமே எங்கே போனாலும் வந்து தொழில் இழப்பு தான் ஏற்படுது, சக்ஸஸ் ஆக மாட்டேங்குது. நான் யாராவது என்னை வந்து பார்த்தாங்கன்னா நீங்கள் போயிட்டு வந்து இந்த தொழில் செய்யணும்னு சொல்லி என்னை மைண்ட் ரீட் பண்ணிடுறாங்க. வீக் மைண்ட் இருக்கவங்க தான் ரீட் பண்ண முடியும். இது அத்தனை நீங்கள் சொல்லப்பட்ட அனைத்து காரணங்களும் மனோபலம் குன்றியதனால் நடக்கக்கூடிய காரணங்கள். உங்களுக்கு மனோபலம் குன்றி போச்சு, அதனால் நடக்கிற காரியங்கள். உங்கள் வாழ்க்கையில் நடந்த ஒரு வயசாகிறது, இல்லை வாழ்க்கையில் தொடர்ச்சியாக நடக்கக்கூடிய தோல்விகள், இதனாலலாம் மனோபலம் குன்றிடும். ஸோ தோல்வி எதிர்த்து நீங்கள் போராடினீங்கன்னா மனோபலம் அதிகமாகும். தோண்டு தோண்டு போனோம்னா மனோபலம் குன்றிடும். ஸோ மனோபலம் குன்றியதால் வந்த விளைவுகள் தான் எத்தனையுமே. அதில் என்னை உணர நான் என்ன செய்வது அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒன்றும் இல்லை, அழகான ஒரு கோர்ஸ் அட்டன் பண்ணியிருக்கிறீங்க. அதில் வந்து உங்கள் எமோஷன்ஸ் எல்லாம் வெளியே எடுத்திருக்காங்க. இன்னும் எமோஷன்ஸ் இருக்குது, இன்னும் உங்கள்கிட்ட பயம் இருக்குது, இன்னும் சந்தேகம் இருக்குது, என்ன இதெல்லாம் இருக்குது. அதனால் வந்து உங்கள் மனம் இன்னும் ஸ்ட்ராங் ஆகாமல் இருக்குது. ஸோ தொடர்ந்து நீங்கள் வந்து அந்த ஈஸ்வரார்ப்பணம்னு சொல்லுவாங்க, ஈஸ்வரார்ப்பணம் சிவார்ப்பணமாக போயிட்டு நீங்கள் எல்லாம் அவன் இல்லாமல் ஒன்றும் இல்லை அப்படின்னு அவன் மேலே ஒரு நம்பிக்கை வச்சுக்கிட்டு, இல்லாத ஒன்று மேலே நம்பிக்கை வைங்க. முன்னால் இருக்க எவன் மேலேயே நம்பிக்கை வைக்கிறீங்க. ஒன்று இருக்கிறதா தெய்வம் இருக்கிறதா நினச்சிக்கிட்டு, ஒரு முனிவன் இருக்கிறதா நினச்சிட்டு, ஒரு கடவுள் இருக்கிறதா நினச்சி அவனையெல்லாம் நம்புறீங்க. இல்லாத ஒரு சமாச்சாரம், பெரிய பெரிய சமாச்சாரம் ஒன்று இருக்குது. அந்த சிவார்ப்பணமாக அது மேலே நம்பிக்கை வச்சுக்கிட்டு தொடர்ந்து ஒரு கர்மியோகம் செய்யுங்க. அடுத்தவங்களுக்கு சேவை பண்ணுங்கள். உங்களுக்கான எதுவும் கேட்காம அடுத்தவங்களுக்காக ஏதாவது ஒன்று செய்ய ஆரம்பிங்க. அப்படி செய்ய ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அட்டாச்மெண்ட்ஸ் உடையும். அட்டாச்மெண்ட்ஸ் வந்து ஒவ்வொன்றா அந்த மமகாரங்கள் எல்லாம் வெளியேறும். வெளியேறினா உங்கள் மனம் ஸ்ட்ராங் ஆகும். மனம் ஸ்ட்ராங் ஆகும்போது உடலும் ஸ்ட்ராங் ஆகும். மனமும் உடலும் ஒரு காயின் ரெண்டு பக்கம் மாதிரி, இது வீக்கானா அது வீக்காயிரும். அப்போ நல்ல ஒரு தெளிந்த சிந்தனையோட, நல்ல பலமான ஒரு மனதோட உடலோட நீங்கள் ஒரு காரியத்துக்கு போனீங்கன்னா சக்ஸஸ் ஆகும். நம்மளே தெளிவில்லாமல் ஒரு சந்தேகத்தோடு போனால் அந்த காரியம் எப்படி விளங்கும்? யார் மூஞ்சில் முழிச்சிட்டு போகணும், கர்மம் முடிச்சு எதுவும் நடக்க மாட்டேங்குதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி நம்ம மூஞ்சே சரியில்லைன்னா நம்ம போகிற காரியம் எப்படி விளங்கும்? அதனால் நல்ல கோர்ஸ் வந்து பண்ணியிருக்கீங்க. தொடர்ந்து மாதம் ஒரு முறை வந்து கர்மயோகம் பண்ணுங்கள். அடுத்தவங்களுக்காக முன்ன பின்ன முகம் தெரியாத, ஜாதி ஊர் பேர் தெரியாத யாரோ ஒருத்தருக்காக சேவை பண்ணுங்கள். அந்த சேவை வந்து அந்த ஈஸ்வரப்பணமாக செய்யுங்க. அவன் செய்ய சொன்னால் அவன் நம்மளை அனுப்பிச்சிருக்கான் அப்படின்னு சொல்லி அதவா கடவுளாக பார்த்து ஒருத்தருக்கு செய்யுங்க. ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் கடவுளை பாருங்கள், அவங்களுக்கு சேவை பண்ணுங்கள். அது அந்த புண்ணியம் வந்து உங்களை கரை சேர்த்துரும். அதுதான் இப்போ நீங்கள் இருக்க நிலையில் உங்களுக்கு ஒரே வழி அதுதான். கர்மயோகம் ஒன்று தான் உங்களை காப்பாற்றும். நன்றிங்க ஐயா.
என்ன புண்ணியம் செய்தேனோ?